ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். Coimbatore to Avinashi NH ரோட்டில் கோகுலம் பார்க்குக்கு டைரக்ட் பேக் சைடில் இந்த லேண்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. இது மல்டி பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Like industrial, godown, warehouse, investment, resale and farm ஹவுஸ்க்கு கூட நீங்கள் இந்த லேண்டை யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாக்டாக மயிலம்பட்டி சின்னியம்பாளையம் லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. பெர் சென்ட் 12 லேக்ஸ் தாங்க வருது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும் இந்த லேண்டை பற்றி. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இது வந்து ஆன் ரோட் மேலேயே இருக்குங்க. டிபிஎஸ்சி ஸ்கைபெட் இந்தியா பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஒட்டியே வரும். டோட்டலாக 43 சென்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த இடம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. லேண்டோடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 90க்கு 200ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ரோடோடைய வித்து வந்து பார்த்திங்கன்னா 40 அடியில் இங்கே இருக்குங்க. ப்ரைஸ் வந்து 12 லேக் பெர் சென்ட் வருது. அவினாஷி NH road வந்து 3.4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. சின்னியம்பாளையம் 3.2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. லீ மெரிடியன் ஹோட்டல் வந்து 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. கொச்சி எல்என்டி பைபாஸ் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. சித்ரா பஸ் ஸ்டாப் வந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. லேண்டுக்கு நியர்பை இருக்கக்கூடிய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா EMV V-Guard industrial, Dharshini Impex limited, Techmo industrial, Across industry, Monotex industrial, Sun Steel unit 2, Balakrishna engineering, Sri Gomagi Tex private லிமிடெட்லாம் அமைஞ்சிருக்குங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்க விற்கவும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.